இந்த மூன்று கேள்வியில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் கேள்வி, பிற இனத்தார் புறவினத்தார் இவங்களுக்கு இயேசு வந்து சத்தியம் போதிக்கலை, அவர் யூதருக்கு மட்டும்தான் வந்தார் அப்படின்றத சமீபமாக சீமான் ஒரு கத்தோலிக்க செமினேரியன்களோட பேசிகிட்டு இருக்கும் போது இதை எடுத்து சொல்கிறாரு. கத்தோலிக்க செமினேரியன்கள் கைத்தட்டி ஆர்வரிக்கிறார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து புறவினத்தாருக்கு வரல, யூதர்களுக்கு தான் மட்டும் வந்தார். அதில் அடுத்த செய்தி, இயேசு சபையை மதத்தை சாபிக்கலை, அப்போஸ்தலர் தான் மதத்தை சாபிச்சாருன்னு அவர் சொல்கிறார். அப்படி சொல்லும் போதும் ஆமாம் அப்படின்னு கத்தோலிக்க மதத்தை சேர்ந்த செமினேரியன்கள் கைத்தட்டுறார்கள். அவர் அரசியல்வாதி, பைபிளில் அவர் பெரிய படிப்பாளி இல்லை, உலகத்தில் படிச்சிருக்கலாம், உலக அறிவு நிறையா இருக்கலாம், பைபிளை பற்றி எல்லாம் தெரியாது. நாம் வந்து அரசியலுக்கு விரோதிகள் அல்ல, அரசியலை பற்றி பேச நம்ம விரும்பலை. கிறிஸ்தவன், உண்மையான கிறிஸ்தவன் விரோதியும் அன்பு செய்கிறான். அரசியலில் வந்து விரோதியை பகை உண்டாகும், கொலை கூட செய்வாங்க அரசியல், அதான் அரசியலுடைய நோக்கம். ஆனால் கிறிஸ்தவன்றது அன்பு தான். தனக்கு தீமை செய்கிறதுக்கு நன்மை செய்யும்னு சொல்லும் போது நாம் அரசியலில் தீமை செய்கிறவனை கூட அன்பு செய்கிறதுக்கு தான், அவனை மாற்றுறதுக்கு தான் யோசிக்கணும். அதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. ஆனால் அதை பற்றி நம்ம பேச வரல. சத்தியத்தை யாராவது மாறுபாடாக பேசுனா நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ இந்த ரெண்டு கேள்வியில் சீமான இந்த தம்பி வந்து அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, அது வந்து அவருக்கு தெரியாது, தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதை கேட்டுக்கொண்டு செமினேரியனில் பைபிள் படித்து அதை புரியாது இருக்கிற செமினேரியன்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கிறிஸ்தவர் சொல்கிறேன், அவங்க கத்தோலிக்கர்கள், இந்த மாதிரி நிறைய புரோட்டஸ்டண்டோ பெண்டிகாஸ்லேயோ எத்தனோ பேர் இருக்கலாம் வாலிபர்கள், புரியாத பைபிள் புரியாமையே ஏற்றுக்குருவாங்க. அப்போ முதல் ஒரு கேள்வி, அப்போ புறவினத்தாருக்கு இயேசு போதிக்கலை, யூதர்கள் மட்டும்தான் போதிச்சார், அவர் மற்றவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இயேசு வந்து மதத்தை தான் சாபிக்கலை, அப்போஸ்தலர் தான் மதத்தை சாபிச்சாங்க. அப்போஸ்தலர் மதத்தையே சாபிக்கவே இல்லை, தப்பான வார்த்தை. சபை வேற, மதம் வேற. சபையும் மதத்தையும் ஒன்றாக்கிட்டாங்க. மதம்னா என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ மூணாவது, இயேசு வந்து தெய்வமா, இயேசு கடவுளா, இயேசு கடவுள் எங்கேயா சொன்னாரா, நான் தேவன் சொன்னாரா அப்படின்றத இது வந்து பல நூறு வருடமாக சில புறவினத்தார் கேட்கிறார். மத்தேயு 15:24 இயேசு காணாமல் போன ஆடாகி இஸ்ரவேல் வீட்டாரத்துக்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஒரு கானானிய பெண் வந்து தான் பொண்ணுக்கு குணமாக கேட்கும் போது இயேசு இந்த வார்த்தையை சொல்கிறார். நான் இஸ்ரேல் வீட்டாருக்கு தான் வந்தேன், அந்த காணாமல் போன ஆடுகளுக்கு தான் வந்தேன், ஆனால் நான் வந்து மற்ற ஜாதிகளுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இந்த செய்தியை சொல்ல வர்றாங்க. அப்போ புறவினத்தாரெலாம் வேண்டாம், புறவினத்தார் இயேசு வந்து விரும்பலை, அவர் எருசலேமை விட்டு வெளியே போய் போதிக்கலை, யூதேயா கலிலேயா சமாரியா விட்டு வெளியே போய் போதிக்கலை, அதனால இயேசு கிறிஸ்து வந்து வேற இனத்துக்கு போதிக்கிறனால வேற இனத்தை விரும்பலை. இப்படி முன்வைக்கிற கருத்துக்கனால இது இன்று அதை கொண்டு பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சத்தியத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புறவினத்தாருக்கு ஒளியாக இருப்பார், புறவினத்தாரை வந்து நேசிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Praise the Lord. அப்போ புறவினத்தார் நேசிப்பார்னா இப்போ முதல்ல வந்து ஒரு செய்தியாக வர்ற கலாத்தியர் 2:1-2 பவுல் 14 வருஷம் சென்று எருசலேம் போறார். கிபி 40 எருசலேமுக்கு போனவர். அவர் மனம் மாறி 3ஆம் வருஷம் எருசலேம் போனார் கிபி 40. அவங்கள போய் பார்த்து, பேதுருவை பார்த்துட்டு, யோவானை பார்த்துட்டு, யாக்கோபை பார்த்துட்டு அவர் வந்து போயிட்டார். 3 வருஷம் பிற்பாடு, அவர் மனம் மாறி 3 வருஷம் பிற்பாடு. அப்போ கிபி 37 பவுல் மாறி இருக்கிறார். அது லாஸ்டில் கொடுத்துருக்கிறேன். 37 மாறினவர் 40 போய் சந்திச்சிருக்கிறாரு. திரும்பி 14 வருஷம்னா 52 53 போய் சந்திச்சிருக்கிறார். அப்பொழுது தீத்துவை கூட்டி கொண்டு போனார், லூக்கா கூட்டிட்டு போனார், பர்னபாவை கூட்டிட்டு போனார். ஏன் போனார் அப்படின்னா, அவர் புறவினத்தாட்ட போய் ஊழியம் செய்துட்டு இருந்தார். இந்த அப்போஸ்தலர்கள் நீங்கள் புறவினத்தாட்ட போய் வேற ஜாதிட்ட போய் நீ ஊழியம் செய்யுன்னு சொல்லவே இல்லை. அவர் போய் செய்யும் போது பலர் குணமாய் சுகமானதெல்லாம் பார்த்து அவரே நிறைய ஜனங்கள் யூதர்கள் யூதர் அல்லாதவர்கள் எல்லாருக்கும் போதிச்சுட்டு இருந்தார். அப்பொழுது வந்து சில யூத கிறிஸ்தவர்கள் வந்து, நீ வந்து புறவினத்தை விருத்தசேதனம் செய்யாதவனெல்லாம் போய் நீ கிறிஸ்தவனாக்குற, ரிச்சிப்பு அப்படி இல்லை. யூத கிறிஸ்தவர்கள் தான் அவர்கிட்ட வாக்குவாதம் பண்றாரு. பயங்கர வாக்குவாதம் நடந்திருப்பாடு. அவர் 16 வருஷம் பிற்பாடு திருப்பி புறப்பட்டு எருசலேம் வர்றார். அப்படி வரும்பொழுது யாக்கோபு தலைமையில் இருக்கிறார், யூதா தம்பி, இது இயேசுடைய சகோதர யாக்கோபு. பேதுரு இருக்கிறார், வேற யாரும் இருக்கிற மாதிரி அங்கே தெரியல. அப்போது பர்னபாவை கூட்டிட்டு, தீத்துவை கூட்டிட்டு, லூக்காவை கூட்டிட்டு வந்து கேட்கும் போது தான் எருசலேம் சங்கம் கூடுது. முதல் எருசலேம் சங்கம் கிபி 52 53 கூடுது. ஏறக்குறைய 53 54 அந்த அந்த இயர்ஸ் கரெக்டாக சொல்ல முடியாது, அந்த லெக்கில் கூடி. அப்பொழுது தோமா இந்தியாவுக்கு வந்துட்டார். தோமா அங்கே இல்லை, தோமா இந்தியாவில் இருக்கார், மலபார் பக்கம் இருக்கிறார், கேரளா பக்கம் இருக்கிறார். அந்த நாட்டில் அங்கே எருசலேம் சங்கம் கூடுது. புறவினத்தாருக்கு சுவிசேஷம் சொன்னால் அவங்க விருத்தசேதனம் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு. அப்பொழுது என்ன செய்கிறாங்க, அப்போஸ்தலர்கள் கூடி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. முடிவுக்கு வரும்போது பேதுரு சொல்கிறாரு, கொர்நேலியு வீட்டுக்கு என்னை ஆவியானவர் தான் போய் என்னை அங்கே நடத்தினாரு, நம்ம அபிஷேகம் பெற்றது போல ஆவியான பெற்றது போல அவங்களும் பெற்றாங்க, என்னை ஆவியானவர் போக சொன்னார். பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு போகலை, பேதுரு போகல. பேதுரு போக சொன்னது யாரு? ஆவியானவர். அப்ப பேதுருக்கு ஆண்டவர் சொன்னதெல்லாம் மறந்து போய் தான் யூதர்களுக்கு மட்டும்தான் இருந்தார். அது உண்மை. யூதர்கள் தான் நினைச்சிட்டு இருந்தவர் கொர்நேலியு வீட்டுக்கு ஆவியானவர் அனுப்பினார். பேதுரு மதத்தையும் தொடங்கல, சபையும் தொடங்கல, புறவினத்தாருக்கும் போகல. பேதுரு தான் புறவினத்தாருக்கு போனார்னாலும் பேதுருவா போகல, ஆவியான் போக சொன்னார். அவர் காட்சியை கொடுத்து போய் அங்க அபிஷேகம் இறங்கி அவர் வந்ததை இந்த சங்கத்தில் எடுத்து உரைக்கிறார். அவர் பேசுற பிற்பாடு யாக்கோபு பேசுறாரு. இயேசு கிறிஸ்து குழந்தையா இருக்கும் போது ஆலையை தூக்கிட்டு போகும்போது இயேசு கிறிஸ்து பார்த்து சிமியோன் இந்த வார்த்தை சொன்னார், புறவினத்தாருக்கு ஒளியாக. லூக்கா 2:30-32 புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றார். ஹல்லேலூயா. புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும். யார் சொன்னது? சிமியோன் சொன்னார், ஆவியில ஏவப்பட்டு சொன்னார். Praise the Lord. அவர் சொல்றதுக்கு முன்னால பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது லூக்கா 2:10 சொல்றார். லூக்கா 2:10 தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். அல்லேலூயா. தேவதூதன் என்ன சொன்னாங்க? இந்த குழந்தை எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி அறிவிப்பார். இந்த குழந்தை அப்படிப்பட்ட உலகத்துக்கு உரியவர். அதை தான் சிமியோன் சொன்னார். இதை தான் யாக்கோபு எடுத்து சங்கத்தில் உரைக்கிறார். இந்த செய்தி எடுத்து சொல்றார் யாக்கோபு. இந்த செய்தியை வந்து லூக்கா எழுதி இருக்கிறார், சிமியோன் செய்தியை. அப்ப லூக்கா யார்கிட்ட கேட்டாரு? யாக்கோப்ட்ட கேட்டார். அதனாலதான் தீர விசாரித்தன்னு சொல்லியிருப்பார் லூக்கா. லூக்கா வந்து தொடக்கத்துல ரொம்ப போய் கேட்டு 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 எழுதுறார். வரலாற்றையும் கேட்டு எழுதுறாரு. அவர் பார்க்கல, அதனால ரொம்ப கேட்டு கேட்டு பார்த்தவங்க எல்லாத்தையும் தீர விசாரிச்சு விசாரிச்சு கரெக்டாக எழுதுறாரு. ஏன்னா தியோபில் என்ற ஒரு பெரிய அறிஞர், அறிவாளி, பணக்காரர், பெரிய பதவியில் உள்ளவருக்கு எழுதுறார். சாதாரண செயல் இல்லை. அவருக்கு பேர் டாக்டர் லூக்கா. பேர் என்ன? டாக்டர் லூக்கா. இன்னைக்கு மருத்துவர் தான் அதிக படித்தவங்கன்னு சொல்லிட்டு சிலர் வந்து நினைப்பாங்க, பல வருஷம் படிக்கிறாங்க. அதை விட பெரிய படிப்பாளி டாக்டர் லூக்கா. அவர் தீர விசாரித்து எழுதியிருக்கிறார். அதனால சுவிசேஷம்லாம் யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. தெளிவாக எழுதியிருக்கிறார். சிமியோன் என்ன சொன்னார், வானத்தூர் என்ன சொன்னாங்கன்னு தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. இயேசு எல்லா ஜனத்துக்கும் தான் எழுதியிருப்பார். யூதர்களுக்கு மட்டும்தான் லூக்கா முதல்ல எழுதியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் ஒரு கிரேக்கர்.
அவர் நற்செய்தி எழுதியிருக்க மாட்டார். யூதருக்கு வந்தார், யூதரை பற்றி சொல்லியிருக்காரு, யூதருக்கு எழுதுற நம்ம ஏன் எழுதணும்? பவுல் வழியாக அந்த கேட்ட செய்தியெல்லாம் எல்லா ஜாதி ஜனத்துக்கு தான் அவர் வந்தாருன்றதை லூக்கா வந்து பவுல் வழியாக கேட்டு யாக்கோப்ட்ட கேட்டு அதை தியோபிலுக்கே ஒரு கிரேக்கருக்கோ ஒரு ரோமருக்கோ எழுதுறாரு. அதை தான் யாக்கோபு சொல்றாரு, எல்லாருக்கும் அவர் வந்து அந்த சிமியோன் சொன்ன வாக்குறுதி நிறைவேறதுக்கு ஒரு ஜனத்தை தேர்ந்து கொண்டாருன்னு தெளிவா விளக்கம் சொல்றாரு யாக்கோபு. Praise the Lord. யூதர்களை ஏன் வந்தார்னா ஒரு இனத்தை தேர்ந்து கொண்டு அது வழியாக வெளியே வர்றார். ஒரு பெண்ணை தேர்ந்து கொண்டு அதன் வழியாக மனு உருவானார். ஒரு ஜாதியை தேர்ந்து கொண்டு ஒரு இனத்தை தேர்ந்து கொண்டு அது வழியாக வெளிப்பட்டார். சமாரிய பெண்ணிட்ட சொல்லுவார், நீங்கள் வழிபடுவது இன்னும் தெரியாமல் வழிபடுவீர்கள். எருசலேமும் அல்ல, கெரிசீம் மலையும் அல்ல, தேவனை தொழுது கொள்ள எங்கும் ஆவியிலும் உண்மையிலும் எங்கும் தொழுது கொள்ளலாம். 2 பேர் 3 பேர் சேர்ந்தா தொழுது கொள்ளலாம். Praise the Lord. அப்படிப்பட்ட நாள் வந்தாச்சுன்னு சொல்றார். இப்போ அடுத்து படிப்போம். அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். ஹல்லேலூயா. இந்த அப்போஸ்தலர் பணி 1:8 ஆண்டவர் லாஸ்ட்ல பேசிட்டு அவரு 40ஆம் நாள் உயிர்த்து போகிறோம்னா பேசின வார்த்தையை தான் லூக்கா எழுதியிருக்கிறார் அப்போஸ்தலர் பணியில. நீங்க உலகத்தின் கடைசி பரியந்தம். ஹல்லேலூயா. அது சில அறிஞர்கள் ரோமா தான் கடைசி பரியந்தம். ரோமா இருக்கட்டுமே, ரோமா இருக்கட்டும் கடைசி பரியந்தம். ரோமர்கள் வந்து நான் யூதர்களா கடைசி பரியந்தம் போய் போதிங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ உலகம் முழுவதும் போதிக்கணும்னு சொல்லிட்டாரா இல்லையா? அப்ப இயேசு கிறிஸ்து ஏன் போகலை? அதை பார்க்க போறோம். மத்தேயு 28:19-20 ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவருக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. அப்ப மத்தேயு 28:19-20 இந்த செய்தியை திருப்பி சொல்லியிருக்கிறார். இது உடனே பின்னால சேர்க்கப்பட்ட இது ஒரு வசனம், இது பின்னால யாரோ சேர்த்துட்டாங்க. இப்ப நிறையா இருக்குது, இது ஒரு வசனம். நீ வந்து இதுல தான் கவனம் செலுத்துறான். எங்க சேர்த்துட்டாங்க, எங்க பிரிச்சுட்டாங்க, அப்ப எப்படி இருக்குது? சரி பரவாயில்ல, சேர்த்துட்டாங்க இருக்கட்டும். நான் அப்ப சொல்றேன். மார்க்கு 16:15-16 இது சேர்க்காத வசனம். மார்க் 15:16, மார்க் 16வது அதிகாரம் 15-16 பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். Praise the Lord.
இந்த மார்க்குன்றவர் சின்ன பையன், இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகள் மாதிரி. ஆண்டவர் மரித்த பிற்பாடு அந்த மார்க்கு பேதுருவோடு இருந்தவர். அந்த மார்க்கு கண்டது, கேட்டது, பார்த்தது, பேதுருட்ட கேட்டதெல்லாம் எழுதியிருக்கிறார். யார்ட்டையும் கேட்டு எழுதலை, ஆண்டவர்கிட்டையும் பேதுருட்டையும் கேட்டதான் எழுதியிருக்கிறார். பேதுரு சொல்லுவார், என் மகனே மகனேன்னு சொல்லுவார் மார்க்கை. ஏன்னா அவர் சின்ன பையன், அவர் மகன் இல்லை. இந்த மார்க்கு தான் எகிப்துக்கு போய் அலெக்சாந்திரியாவில் காப்டிக் திருச்சபையை உருவாக்குனவர். குரானில் காப்பிகள் காப்பிகள் எழுதியிருக்கோம். குரானில் இந்த காப்பிகள் காப்பிகள்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. என்னப்பா காப்பிகள் பார்த்தா காப்டிக் திருச்சபை. காப்டிக் திருச்சபை எங்கன்னா எகிப்தி அலெக்சாந்திரியா பட்டணம் பேர் அலெக்சாந்திரியா. அந்த அலெக்சாந்திரியா பட்டணத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பேர் காப்டிக் கிறிஸ்தவர்கள். மார்க் உருவாக்கின திருச்சபை தான் காப்டிக் திருச்சபைகள், அலெக்சாந்திரியா திருச்சபை, எகிப்திய திருச்சபை. அப்படிப்பட்ட மார்க்கை வந்து அவர் கண்டு கேட்டு பார்த்து சிறு வயதிலிருந்து எழுதுனது மார்க் 16, 15, 16 இந்த வசனம் எழுதியிருக்கிறார். ஆண்டவர் சொன்னாராம், சர்வ சிருஷ்டிக்கும் எல்லா நாட்டு மக்கள் ஜாதி ஜனத்துக்கும் போய் சுவிசேஷம் சொல்லு. இருக்கா இல்லையா வசனம்? புறநத்தாருக்கு போகணும்னு சொன்னாரா இல்லையா? அப்ப ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்ல எழுதியிருக்கிறாங்க இல்லையா? அப்போஸ்தலர் 2:17, அப்போஸ்தலர் 2:17, கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், அப்போது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். இது யாருன்னா யோவேல் தீர்க்க தரிசனத்தை ஆவியானவர் பேதுரு எழுந்துட்டு பேசும்போது இந்த வசனத்தை பேசுறார், இந்த வார்த்தையை பேசுறார். மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான எல்லா ஜாதி யூதர்கள் சொல்லல, மாம்சமான யூதர்கள் மேலும் சொல்லல, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இந்த ஆவியை நம்ம பெற்றிருக்கோமா, பெற்றோம் இல்லையா? பெற்றிருக்கிறோம். அந்த ஆவியை பெறாமல் இயேசு கிறிஸ்து வழியாக அப்பா பிதாவின் கூப்பிட முடியாது. ஹல்லேலூயா. பவுல் அழகா எழுதியிருக்கிறார். மத்தேயு 24:14 ஆண்டவர் சொன்ன வார்த்தை இது ரொம்ப ஸ்ட்ராங்கா உலக அழிவை பற்றி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. மத்தேயு 24 அவ்வளோ அருமையான வார்த்தை அது. லூக்கா எழுதியிருக்கிறாரு, மார்க் எழுதியிருக்கிறாரு. இங்கே தெளிவாக இருக்கும். மத்தேயு 24:14, ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் உள்ள சகல ஜாதிகளுக்கு சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். இப்போ உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டாச்சா இல்லையா? முடி வந்துகிட்டு இருக்கா இல்லையா? இது ஆண்டு சொன்ன வார்த்தை நிறைவேறதா இல்லையா? அந்த தீர்க்க தரிசனம் பூமியில சகல ஜாதிகளுக்கு அறிவிக்கப்படும், அறிவிக்கப்பட்ட உடனே இந்த பூமிக்கு முடிவு வரும்னு சொன்னார். அது என்ன யூதர்களுக்கு மட்டும் அறிவிங்கன்னு சொன்னார்? அந்த ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டு எப்படி நீ பேசுவ?
புறஜாதிகளுக்கு போகப்படாதுன்னு சொன்னார், போக வேண்டாம்னு சொன்னார். இது எப்படி சொல்லுவ? Praise the Lord. எவ்வளோ சாத்தான் வேலை செய்யுது தெரியுமா? யார் யார் வாயிலிருந்து சாத்தான் பேசுது, கண்டபடி பேசுது. யோவான் 3:16, யோவான் அதிகாரம் 3:16, 17, 19 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எது மேல் அன்பு கூர்ந்தாரா? யூதர் மேல், உலகத்து மேல் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரிகைகள் பொல்லாதவர்களாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. சொல்றவன் ஆயிரம் யார் வேணாலும் சொல்லலாம், அறிவில். ஆனால் கிறிஸ்தவன் ஏற்றுக்கிட்டா அவனோட ஆவி இல்லை, பரிசுத்த ஆவி இல்லை. Praise the Lord. ஏன்னா ஒளியானது உலகத்தில் வந்திருந்தோம் அவருடைய இருளின் பாவ கிரிகைகள் அதை ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டேது, பிசாசு விரும்ப மாட்டேது. அப்போ இயேசு கிறிஸ்து ஏன் யூதேயா சமாரியா வெளியே விட்டு வெளியே போகலை அப்படின்னா, அவர் இந்தியாவில் வந்து போதிச்சிருக்கலாம், அமெரிக்காவில் போய் போதிச்சிருக்கலாம், ஐரோப்பாவில் போய் போதிச்சிருக்கலாம். போய் போதிச்சிருந்தார்னா புரோஜனமற்று இருக்கும். எப்படி பிரதர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் பல நாடுகளை போய் போதிச்சிருந்தா புரோஜனம் மட்டும் இருக்குன்னா, 12 அப்போஸ்தலர்களுக்கே போதிச்சது புரோஜனம் மட்டும் போனது. Praise the Lord. Hallelujah. 12 அப்போஸ்தலர்கள் போதிச்சதிலே ஒருத்தன் புரோஜனம் மற்று போனான், 11 பேரும் நிலையற்று போனார்கள். உயிர் தற்பாடு 40 நாள் இந்த 11 பேரை தடப்படுத்திட்டு இருந்தார். அவளோடு இருந்தவர்கள் ஒரு 500 பேர் இருந்தாங்க. 500 பேர் இருந்தாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து மறு தடவை உயிர்த்து வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்ததுனால அந்த 11 பேரில் 500 பேராக கூட்டாங்க. 40 நாள் அவர் வந்து உயிர்த்து போகும்போது 500 பேர் இருந்தாங்க. நீங்கள் எருசலேம் விட்டு நீங்க வேண்டாம், பரிசுத்தாவி வர வரைக்கும் காத்துருங்க. சரி, நான் உயிர்த்து போயிட்டேன்ப்பா, நீங்களாம் உலகத்துக்கு பூரா போங்கன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் உலகத்துக்கு போய் எல்லா ஜாதிகளுக்கும் சொல்லலை, சொல்லுங்க அறிவிங்கன்னு சொல்லலை. உனக்கு தேவை பரிசுத்தாவி, உனக்கு தேவை என்னது? இதை சொல்லிக் கொடுக்க சபையெல்லாம் பாவத்தில் இருக்க பிசாசோடு இருக்க சபைகள். நீ சபைக்கு வா, எங்கே வா, போ, ஜெபமான ஊழியக்காரனார் பரிசுத்தாவி பெற்றிருக்கிறியா, பரிசுத்தாவி இருக்கிறாரோன்னு கேட்கணும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உயிர்த்ததை பார்த்துட்டீங்க, இப்போ சந்தோஷமாக இருக்கீங்க 40 நாளா, நீ ஒன்று என்னை போய் உலகம் பூரா போய் அறிவிக்க வேண்டாம், யூதர்களுக்கு போய் அறிவிக்க வேண்டாம், முதல்ல பரிசுத்தாவி பெற்றிருக்க 10 நாள் காத்திரு, பரிசுத்தாவி வர வரைக்கும் காத்திருங்க, எருசலேமில் கூடி இருங்க. இப்போ இந்தியாவில் வந்து திருப்பி வந்து சொல்லிட்டு போகணும். அமெரிக்கா போயிருந்தாருன்னா, ஐரோப்பாவில் போயிருந்தா, போச்சு இடத்துக்குலாம் 3 வருஷம் போட்டுருந்தாங்கன்னா நீங்கள் காத்திருங்க, பரிசுத்தாவி பெறதுக்கு போய் சொல்லணும். இந்த 11 பேருக்கு சொல்கிறதுக்கே அவருக்கு போதும் போதும் 40 நாள் ஆச்சு.
இந்த மனுஷனால் இது ஆகாது, தேவனால் ஆகிறது. பரிசுத்தாவி பெற்றா போதும். அப்ப பரிசுத்தாவி பெறுவதற்கு வந்து எங்க இருக்குன்னா அவர் எருசலேமுக்கு போச்சா போதும். யூதேயா, சமாரியா இவங்க தடை பண்ணி பரிசுத்தாவி கொடுத்துட்டா கொடுத்த பரிசுத்தாவே தொடர்ந்து 2000 வருஷம் வேலை செய்வார்னு அவருக்கு தெரியும். அது அவருடைய ஆவி, பிதாவுடைய ஆவியும் அவருடைய ஜீவனும். இந்த மனுஷன் வேலை செய்ய மாட்டான், ஆனா அதை நம்பி இருக்கிற மனுஷன், பெற்றுக்கொண்ட மனுஷன் வேலை செய்வான் நம்பினார். அவர் பெற்றுக்கொண்டிருக்கிற மனுஷனை தேர்ந்தெடுக்க தான் வந்து விரும்பினார் ஒழிய அவர் போதிக்க விரும்பல. போதிச்சது எதுக்குன்னா, இந்த போதித்தது வழியாக 11 பேரை நின்றாங்க. போதிக்கும் போது 72 சீடர் இருந்தாங்க. அவர் போதனை கேட்ட 72 சீடர்ல 60 பேர் ஓடி போயிட்டான். திருவிருந்தை பற்றி சொல்லும் பொழுது, அவருடைய அப்பத்தை சொல்லும் பொழுது ஓடி போயிட்டாங்க, நிக்கலை. எருசலேமில், கலிலேயா, சமாரியாவில் போச்சா 72 சீடர்களை ஓடி போனாங்கன்னா, இந்தியாவில் போயிச்சா, அமெரிக்காவில் போயிச்சா, ஐரோப்பாவில் போயிச்சா, ஆப்பிரிக்காவில் போய் போயிச்சா, அவர் போச்சது வேஸ்டா இல்லை அது புரோஜனமாக இருக்குமா? புறஜாதியாருக்கு போய் போச்சா புரோஜனமாக இருக்குமா இல்லை வேஸ்ட்டாக இருக்குமா? அவர் வேஸ்ட் அவருக்கு தெரியும், அதனால தான் போகலை. ஏன்னா அவர்களுக்கு முன்னால் இருக்கிற பழைய ஏற்பாடு சத்தியம் புரியாதவர்கள், இவர்கள் புரிந்தவர்கள். அதனால இவங்களை தடைப்படுத்த முடியும். ஏன்னா அவர்கள் மெசியாவை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள். உலகத்தை எந்த நாட்டிலையும் மெசியாவை எதிர்பார்த்து காத்திருந்தவன் இல்லை. ஏன்னா வந்தவர் மெசியா, உண்மையான மெசியா இயேசு கிறிஸ்து. எதிர்பார்த்திருந்த மெசியா எதிர்பார்த்தவங்களுக்கு தடைப்படுத்தி அவங்களுக்கு ஆவியை கொடுத்தா அவங்க புரோஜனமாய் உலகம் முழுதும் போவாங்க. ஏன் இயேசு வெளியில போகல? ஏன் புறந்தாருக்கு போகல? அந்த அம்மாவை பார்த்து சொன்னாரு நாயின்னு. நாயின்னா என்ன தெரியுமா? கண்ட தெய்வத்தை கும்பிடுறது, கண்டதை கும்பிடுறது, கண்டதை நம்புறது, கண்டதை விசுவசிக்கிறது, நேரம் காலம் ஜாதகம் ஜோசியம் பால் காய்ச்சறது, எல்லா வேலையும் செய்யறது, அதுக்கு பேர் நாய். நாயின்னா சத்தியம் தெரியாதவங்களுக்கு பேர் நாய். இயேசு சொன்ன பேரு நாய். இன்னைக்கு நாய் நிறைய இருக்கலாம், அதை விட மோசம். யூதர்களை பார்த்து சொன்னாரு, கடவுளுடைய வசனமும் தெரியும், நீ கண்டதையும் நம்புற, நீ நாய் இல்லை, நீ விபச்சாரி, விபச்சார சந்ததி, விபச்சார சந்ததிகள் என்னாரு. விரியமாம்பு குட்டிகள்னு யோவான் சாமி சொன்னாரு. விபச்சார சந்ததி பாம்புன்னாரு அவரு. ஆண்டு சொன்னார், நீ விபச்சார சந்ததின்னாரு. இயேசு தவிர எது மேல ஒரு நம்பிக்கை வச்சாலும் அவங்களுக்கு பேரு விபச்சார சந்ததி. நம்மளா இருந்தாலும் சரி, நம்மளா நாயின்னு சொல்ல மாட்டார், விபச்சாரி விபச்சாரன்னு சொல்லுவார். யூதர்கள் அப்படி அழைத்தார். ஆனா அந்த அம்மாவை விபச்சாரின்னு சொல்லல, நீ விபச்சாரி சந்ததி சந்ததி அதனால நான் செய்ய மாட்டேன்னு சொல்லல, நீ நாயினார். இந்த ஆவிக்குரிய பொருள்களை புரிந்து கொள்ளணும்.
ஏன்னா அறிவில் படிக்கிறவனுக்கு புரியாது, ஆவியில் படித்தாதான் புரியும். Praise the Lord. ஹalleluya. அப்போ புறவினத்தார் நாயா இருந்தாங்க, அவங்க பிள்ளையா ஆக முடியும் அந்த அம்மா சொன்னுச்சு. பிள்ளையா ஆக முடியும்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப ஆசைப்பட்டு, போ நீ பிள்ளையாயிட்ட போ. அந்த நேரமே அவருடைய அந்த அம்மாவுடைய மகனுக்கு குணமாச்சு. இதை விட மேலான ஒரு சம்பவம் செய்தார் ஆண்டவர். நாயினே சொல்லலை. ஒரு நூற்றுவன் தலைவன், ரோம நூற்றுவன் தலைவன், அவன் யூதன் அல்ல, யூத முறைமைகளை ஏற்றுக்கொள்கிற ஒரு ரோமன். அவன் வந்து ஜெப கூடத்தை கட்டி கொடுத்துருக்கான் யூதர்களுக்கு. யூதர்கள் அவன் ரொம்ப மதிப்பாங்க, யூத கடவுள் நம்புறவன். ஆனா அவன் யூதன் அல்ல. ஒரு வார்த்தை மட்டும் சொன்னான், என் ஊழியம் குணமாவா? அப்பா ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது, இஸ்ரேலில் இப்படி ஒரு விசுவாசம் நான் காணல அப்படின்னு சொன்னாரா? அந்த நேரமே அவனுடைய ஊழியக்காரன் வீட்டில் சொஸ்தமாயிட்டான். இவன் பிரயாணம் ஒரு நாள், முதல் நாள் 1 மணிக்கு கேட்குறான், மறுநாள் அவன் வீடு போய் சேரும் போது குணமாக இருக்கிறத அந்த நூற்றாண்டு பார்த்து எந்த நேரம் குணமாச்சு? நேற்று மத்தியானம் 1 மணின்றாங்க. அந்த நேரம் தான் நான் ஆண்டவரை இயேசுவை பார்த்து கேட்டேன். அந்த நேரம் தான் அவர் சொன்ன வார்த்தை, அவன் குணமான அவன் நம்பினான். அவ யூதரா இல்லாதவர்கள் அவர்கள் குணம் பெற்றார்கள், சுகம் பெற்றார்கள். அது சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த யூதன்கள் எல்லார விட இந்த ரோம நூற்றுவர் தலைவன் விசுவாசத்தில் பெரிய ஆள்னு சொன்னார். இவனை விட விசுவாசம் ஒருவனையும் காணலைன்னு சொல்லிட்டேன். அப்போ விசுவாசத்தை எதிர்பார்த்தார், ஒரே தெய்வ நம்பிக்கை எதிர்பார்த்தார். அப்போ புறவினத்தார் ஏற்றுக்கொண்டாரா ஏற்றுக்கொள்ளலையா? அவர் போகலைன்னாலும் அவர் ஏற்றுக்கொண்டார். கிரேக்கத்திலிருந்து அவரை சந்திக்க வந்திருந்தாங்களாம். நான் கிரேக்கர்லாம் சந்திக்க மாட்டேன்னு சொல்லலை. மணுமகன் அவர் பலியாகி அவர் கிருபையை கொடுக்கிற நேரம் வந்துருச்சுன்னு சொல்றார். Praise the Lord. அப்போ ஏன் புறவினத்தார்ட்ட போகலைன்னா, போனால் புரோஜனம் இல்லை. இந்த இருக்கிற கேஸுகளே 11 பேரை நான் தடைப்படுத்தி பரிசுத்தாவி இவங்க பெறச் செய்வதற்காக தான் பிதாவின் வல்லமை ஆவியை கொடுப்பதற்காக தான் இயேசு பூமிக்கு வந்தார். பிதாவின் வல்லமை மனுஷனுக்குள்ள தங்காது. அந்த உயிருக்குள்ள, ரத்தத்தின் உயிருக்குள்ள இன்னொரு ரத்தம் உயிர் தான் இணைய முடியும். அதனாலதான் பலியானாரு இயேசு. ஏன் பலியாகணும்? இயேசு பலியாகாம போனா அந்த வார்த்தையான ஜீவனு இந்த ரத்தத்தின் ஜீவனோட இணையாது, பரிசுத்தப்படுத்தாது, மாற்ற முடியாது. அப்ப பாவம் எங்க இருக்கு? மனுஷ உயிருக்குள்ள இருக்கு. மனுஷ உயிர் என்னவா இருக்கு? ரத்தமா இருக்கு. அப்ப எதுக்குள்ள எதுக்குள்ள வரணும்? ரத்தமா தான் அவர் உள்ள வரணும். ரத்தமா வந்து என்ன செய்யணும்? ரத்தத்தில் இருக்க பாவத்தை சுத்தமாக்கி பரிசுத்தமாக்கணும். அதனாலதான் பலி ஆனாரு. ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியானாரு, ரத்தம் சிந்தினாரு.
அந்த ரத்தம் உனக்குள்ள பாயுது, உன் ரத்தத்தோட இணையும். அதன் வழியாக வார்த்தையான ஜீவன் அக்கினி அவர் ரத்தத்துக்குள்ள இணைஞ்சு இருக்கு, அது உனக்குள்ள இணையுது. ரத்தத்தின் வழியாக அவருடைய சர்வ வல்லமையின் அக்கினி ஜீவன் உன்னோட இணையுது. அந்த சர்வ வல்லமையின் அக்கினி ஜீவன் வழியாக பிதாவுடைய வல்லமை ஆவி மனுஷனுக்குள்ள இணையுது.